ஆனால் ஒன்டேயை பொறுத்த வரைக்கும் நான் தான் கில்லி, நான் தான் விராட் கோலி. அவருடைய பேருக்கும் பொருத்தமாகவும் தன்னுடைய வீராப்பை நிரூபித்து இருக்கிறார். இதை மக்களும் ரசிகர்களும் கொண்டாடி வருகின்றனர். கிரவுண்டில் கூட ரசிகர்கள் துள்ளி குதித்து ஓடிய காட்சிகளை நமக்கு கிரவுண்டு பக்கமாக பார்த்தபோது நிச்சயமாக பிரமிப்பாக இருந்தது. கிரிக்கெட்டில் தான் இங்கிலாந்து கிரிக்கெட்டை உருவாக்கிய நாடாக இருந்தாலும் இந்தியா மட்டும்தான் இதில் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது. அதிக சதங்களை கொண்ட இந்தியாவில் ரெண்டு பேர் தான் முன்னிலையில் இருக்கிறார். ஒருவேளை டெஸ்டில் சில நாடுகளில் முன்னிலை இருந்தாலும் இங்கிலாந்து, அதாவது இந்தியாவை பொறுத்தவரை தான் அதிக சதங்களில், அதாவது இன்டர்நேஷனல் கிரிக்கெட் டீமில் அதிக சதங்களை அடித்த சச்சின் டெண்டுல்கரும் விராட் கோலியும் தான் இருக்கிறார். இப்போ சச்சின் டெண்டுல்கரின் ஒரு சதத்தை விராட் கோலி பிரேக் பண்ணியிருக்கிறார். அதாவது ஒன்டே சதங்களில் 51 சதத்தை அதை சமம் செய்து கொண்டிருந்த விராட் கோலி 52வது சதத்தை பூர்த்தி செய்து அந்த ரெக்கார்ட்.